அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட் சேனலின் ஊடாக இணைந்திருக்கின்றீர்கள். நமது சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். தமிழர்கள் சாதிக்காத துறைகளே இல்லை, அவர்கள் நிலை பெறாத இடங்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தமிழர்கள் அனைத்து துறைகளிலும் கால் பதித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழர்களுக்கு பெருமை சேர்த்த ஒருவர் தான் சுந்தர் பிச்சை. அவர் கூகுள் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரியாக கடமையாற்றி வருகின்றார். அவருடைய சொத்து மதிப்பு பல கோடி ரூபாய்களை தொட்டிருக்கின்றது. பில்லியனர்கள் பட்டியலிலும் அவர் இடம்பெற்றிருக்கின்றார். அந்த மகிழ்ச்சியான தகவலைத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கூகுள் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரியாக செயற்பட்டு வருகின்ற சுந்தர் பிச்சையின் சொத்து மதிப்பு சுமார் ஒன்று தசம் ஒன்று பில்லியன் டொலர்களாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது இந்திய மதிப்பில் ஒன்பதாயிரம் கோடிகளை தொட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. புளூம்பெர்க் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் கூகுள் நிறுவனத்தில் சுந்தர் பிச்சை முதன்மை செயல் அதிகாரியாக செயற்பட்டு வருகின்றார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் கூகுளின் முதன்மை செயல் அதிகாரியாக செயற்பட்டு வருகின்றார். அவர் இந்த ஆண்டு தனது பணியில் பத்தாவது ஆண்டு நிறைவையும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு ஒன்பதாயிரம் கோடி இந்திய ரூபாய்களை எட்டியுள்ள மகிழ்ச்சியான செய்தியை புளூம்பெர்க் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறியக்கூடியதாக இருக்கிறது. சுந்தர் பிச்சை தனது பதவியை ஏற்றது முதல் தற்போது வரை சுமார் நானூறு சதவீதம் கூகுளினுடைய பங்கு அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கூகுள் நிறுவனத்தின் இந்த பிரமாண்ட வளர்ச்சி சுந்தர் பிச்சையை பில்லியனர் அந்தஸ்துக்கு உயர்த்தியும் இருக்கிறது. அதே போல மிகப்பெரிய பில்லியனர்கள் பட்டியல் ஆக கருதப்படுகின்ற போர்ப்ஸ் பில்லியனர்கள் பட்டியலிலும் சுந்தர் பிச்சையின் நிகர சொத்து மதிப்பு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் ரூபாவாக உயர்ந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதன் மூலம் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வரிசையில் சுந்தர் பிச்சையும் ஒருவராக இணைந்திருக்கின்றார். ஒரு தமிழராக மிகவும் உயர்ந்த ஒரு கோடீஸ்வரர் அந்தஸ்தை பெற்றுள்ள சுந்தர் பிச்சைக்கு எமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.